டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் முழுவதும் நம்ம HISTORY வந்து டெஸ்ட் எழுத போகிறோம். மொத்தம் 50 வினாக்கள் இந்த டெஸ்ட்டில் இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒரு நோட்டு போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வினாக்கள் அனைத்தும் நம்மளுடைய SS publication social science question பேங்க்லேருந்து தான் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புக்கு தான். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாமனி பேரரசின் தலைநகரம் எது? பாமனி பேரரசின் தலைநகரம் எது? சரியான answer option C, option Gulbarga. Already SI எக்ஸாமினேஷனில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. கொஷின் நம்பர் 2, விஜயநகர பேரரசின் தலைநகரம் எது? Option A Hampi. Question number 3, விஜயநகரை ஆண்ட வம்சங்களை சரியாக வரிசைப்படுத்துக. சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். ஸோ சரியான வரிசை அப்படின்னா ஏ ஆப்ஷன்லேயே நமக்கு சரியாக இருக்குது. அதனால் ஏ அப்படின்ட்டு நம்ம டிக் பண்ணிடலாம். கொஷின் நம்பர் 4, பீஜாப்பூர் சுல்தானிடமிருந்து ரெய்ச்சூரை கைப்பற்றிய துளுவ வம்ச அரசர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கிருஷ்ணதேவராயர். ஹம்பியை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு? சரியான answer option C 1986. Question number 6, Vijayanagara பேரரசின் நிர்வாக முறையை வரிசைப்படுத்துக. சரியான வரிசை எதுனா ஆப்ஷன் ஏவிலேயே நமக்கு சரியான வரிசை இருக்குது. கிராமங்கள், ஸ்தலங்கள், நாடுகள், மண்டலம். கொஷின் நம்பர் 7, விஜயநகர பேரரசுகள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் என்ன? Option B Varahan. Question number 8, கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி யார்? சரியான answer option B Tenali Raman. Question number 9, Vijayanagara பேரரசு காலத்தில் வருகை புரிந்த வெளிநாட்டவர்களை சரியாக பொருத்துக. விஜயநகர பேரரசு காலத்தில் வருகை புரிந்த வெளிநாட்டவர்களை சரியாக பொருத்துக. ஆப்ஷன் ஏ பாருங்க, நிக்கோலோ கோண்டி அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணோம். ஸோ அப்படி பார்க்கக்குள்ள இத்தாலி அவர் சரியாக மேட்ச் ஆயிருக்கு. அத்னேசியஸ் நிக்கட்டின் அப்படிங்கிறவர் ரஷ்யா, அப்துர் ராசக் அப்படிங்கிறது பாரசீகம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1, 2, 3 என்பது சரி. கொஷின் நம்பர் 10, அலாவுதீன் ஹாசன் பாம்பன் ஷா எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 11 ஆண்டுகள். கொஷின் நம்பர் 11, ஷா நாமா என்ற நூலை எழுதியவர்?
Very important question. Answer A Firdausi. இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி கிபி 1378. கொஷின் நம்பர் 13 பாருங்க. வாக்கியம் 1, பிறப்பால் பாரசீகரான மகமது கவான் இஸ்லாமிய கோட்பாடுகளிலும் பாரசீக மொழிகளிலும் கணிதத்திலும் பெரும் புலமை பெற்றிருந்தார். வாக்கியம் 2, காவான் தமது இராணுவ நடவடிக்கைகளும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் ஆவார். சரியான வாக்கியம் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். வாக்கியம் 1 மற்றும் 2 சரிதான். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 14, வாக்கியம் 1, பாமனி சுல்தானியம் படிப்படியாக 5 சுதந்திரமான தக்கான சுல்தானங்களாக சிதைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்கியம் 2ல் அவை பிடார், பீஜாப்பூர், அகமது நகர், பிரார், கோல்கொண்டா ஆகியவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் 14க்கு 2 வாக்கியமுமே சரிதான். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 15, பாமினி அரசில் உதவி நிதியமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கொஷின் நம்பர் 15க்கு சரியான answer option D option Nazir. Question number 16, Bahmani அரசர்களில் தக்காணத்தின் ஹீரோ என அழைக்கப்பட்ட அரசர் யார்? Very important question, group 1 standard question இது. Option B Humayun Shah. Question number 17, பிடாரில் உள்ள உலக புகழ்பெற்ற மதராசாவை உருவாக்கியவர் யார்? அதாவது மதராசா அப்படிங்கிறது கல்வி நிலையம், யாருடைய காலம் அப்படிங்கிறத சரியாக ஆன்சர் பண்ணும். சரியான answer option A Muhammad Gawan. Question number 18, ஹைதராபாத்தில் உள்ள சார்மினாரை கட்டிய சுல்தான் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ குதுப் ஷாஹி. ஹைதராபாத் நகரம் உருவான ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி ஆப்ஷன் 1549. ஸோ இது போன்ற வினாக்கள் எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஸோ உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். கொஷின் நம்பர் 20, பாபர் பிறந்த வருடம்? சரியான ஆன்சர் கொஷின் நம்பர் 20க்கு ஆப்ஷன் ஏ 14/2/1483. கொஷின் நம்பர் 21, கன்வா போரில் ராணா சங்காவை தோற்கடித்தவர் யார்? சரியான பதில் கொஷின் நம்பர் 21க்கு option C Babur. Question number 22, Kannauj போரில் ஹுமாயூனை தோற்கடித்தவர் யார்? Option A Sher Shah Sur. Question number 23, Teenpana என்ற தனது இரண்டாவது தலைநகரை உருவாக்கியவர் யார்?
சரியான பதில் option A Humayun. Question number 24, Akbar தனது எத்தனையாவது வயதில் அரசரானார்? சரியான பதில் ஆப்ஷன் சி 14 வயது. கொஷின் நம்பர் 25, அக்பர் சித்தூரை கைப்பற்றிய ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி கிபி 1568. கொஷின் நம்பர் 26, ஜீசியா வரியை நீக்கியவர் யார்? சரியான answer option B Akbar. Question number 27, அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை யார்? Very important, option A Tansen. Question number 28, அக்பரின் அவையை அலங்கரித்த அறிஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நவரத்தினங்கள். கொஷின் நம்பர் 29, நூருதீன் முகமது ஜஹாங்கீர் உலகை கைப்பற்றுபவர் என்று பொருள் அவருக்கு உண்டு என்ற பட்டப்பெயருடன் அரசனானவர் யார் அப்படின்னா சலீம். ஏன்னா சலீம்ங்கிறது அவருடைய இயற்பெயர். அக்பரால் கைப்பற்ற முடியாத காங்க்ரா கோட்டையை கைப்பற்றியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜஹாங்கீர். கிபி 1592 ஷாஜகான் பிறந்த இடம் என்ன? ஆப்ஷன் டி லாகூர். கொஷின் நம்பர் 32, உயிர் வாழும் புனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான answer option C Aurangzeb. 33 question, Aurangzeb என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? சரியான பதில் option C Indira Parthasarathy. Question number 34, முகலாயர் காலத்தில் அரண்மனை நிர்வாகத்தை கவனித்தவர்? சரியான answer option D Mirza Mana. Question number 35, முகலாயர்களின் நிர்வாக முறையை சரியாக வரிசைப்படுத்துக. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஆப்ஷன் ஏ சரி, பேரரசு, சுபா, சர்க்கார், பர்கானா, கிராமம். கொஷின் நம்பர் 36, அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? கொஷின் நம்பர் 36 சரியான answer option C Raja Todarmal. Question number 37, டெல்லியில் புராணா கிலாவை கட்டியவர் யார்? Option A Sher Shah. Question number 38, ஆக்ராவில் உள்ள முத்து மசூதியை கட்டியவர் யார்?
சரியான answer option C Shahjahan. Question number 39, Kohinoor வைரத்தை எடுத்து சென்றவர் யார்? சரியான answer option A Nadir Shah. Question number 40, Lal Qila என்று அழைக்கப்படும் கோட்டை? Option A Sengottai. Guerrilla போர் முறைக்கு தலைவராக இருந்தவர் யார்? கொரில்லா போர் முறை அப்படின்னா மறைந்திருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான answer option B Shivaji. Question number 42, Shivaji பிறந்த இடம் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிவனேரி கோட்டை, புனே. சிவாஜியின் பாதுகாவலர் யார்? Option C Dadaji Kondadev. Question number 44, யாருடைய வழிகாட்டுதலின்படி ஆக்ராவின் முகலாய அரசவைக்கு செல்ல சிவாஜி ஒப்புக்கொண்டார்? சரியான answer option A Raja Jaisingh. Question number 45, சுயராஜ்யம் என்று யாருடைய அரசு அழைக்கப்பட்டது? சரியான answer option B Shivaji. Question number 46, சிவாஜியின் மகன் யார்? சரியான answer A option Sambhaji. Question number 47, யாருடைய காலத்திலிருந்து பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாயினர்? சரியான answer option A Shahu. Question number 48, சிவாஜியை தக்காணத்தின் புற்றுநோய் என அழைத்தவர் யார்? சரியான answer option B Aurangzeb. Question number 49, Aurangzeb தக்காணத்தை வந்தடைந்த ஆண்டு என்ன? ஆப்ஷன் ஏ கிபி 1681. கொஸ்டின் நம்பர் 50, மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ கிபி 1761. ஃப்ரெண்ட்ஸ், 50 வினாக்களுக்கு உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். புக்கை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் சொல்லியிருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம்.
ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணோம், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க்ஸ், அதாவது மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது HISTORY, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த நாலும் சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.